வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான பீர்க்கங்காய் தோல் துவையல் வேர்க்கடலை சேர்த்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது இட்லி, தோசை, ஆப்பம், சாப்பாடு இது எல்லாத்துக்கும் கூட சேர்த்து சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 2 பீர்க்கங்காய் எடுத்துருக்குங்க. இதில் இருக்க மேல் தோலெல்லாம் சீவி துவையலுக்கு நம்ம இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாங்க. மற்ற எந்த காயினுடைய தோல்லையும் நம்ம பயன்படுத்த மாட்டோங்க, நறுக்கிட்டு அப்படியே தூக்கி போட்டுருவோம். ஆனால் இந்த பீர்க்கங்காயினுடைய தோல் வந்து ரொம்ப மருத்துவ குணம் நிறைஞ்சதுங்க. இது வந்து நம்ம தூக்கி போடாமல் துவையல் செய்து இட்லி, தோசை, ஆப்பம், சாப்பாடு கூட கலந்து சாப்பிட ரொம்ப நல்லா இருக்குங்க.
பீர்க்கங்காயினுடைய தோலின் நன்மைகள் நம்ம பார்த்தோம்னாங்க, உடல் சூட்டை தணிக்க, நார்ச்சத்து நிறைஞ்சது, வயிற்றுப்புண் சரி செய்ய, உடல் எடையை குறைக்க ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சட்னிக்கு தாளிக்க 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேங்க. 75 கிராம் பக்கம் வேர்க்கடலை எடுத்துருக்குங்க. எண்ணெயில் வறுத்து எடுத்துக்கலாம். இது பச்சை வேர்க்கடலைங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு வேர்க்கடலை வறுத்து எடுத்துக்கணுங்க. லேசாக செவந்து வந்தோடனே தட்டுக்கு மாற்றிக்கணும், கருக விட்டுறக்கூடாதுங்க. வறுபடும் போது தோல் வந்து லேசாக செவந்து வரும். இப்போ வேர்க்கடலை வறுபட்டுருச்சுங்க, தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம்.
வேர்க்கடலை வறுத்த அதே எண்ணெயில் 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை வதக்கி விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கி வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே 4 பல் பூண்டு. இப்போ வெங்காயம் பூண்டு பல் வதங்கிடுச்சுங்க. காரத்துக்கு 4-5 வரமிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு பீர்க்கங்காய் தோல் எடுத்திருக்கேன். இதை நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூடவே ஒரு சில் தேங்காய். தேங்காய் விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாங்க, இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். கடைசியாக சிறிதளவு புளி.
புளி விருப்பப்படலைன்னா ஒரு நாட்டு தக்காளி புளிப்பானது சேர்த்து வதக்கி விட்டும் கூட நீங்கள் இந்த சட்னி செய்துக்கலாங்க.
ஒரு தட்டுக்கு மாற்றி சூடு ஆற வச்சுக்கலாங்க. பீர்க்கங்காயினுடைய தோலினுடைய பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ வதக்குனது சூடாரிச்சுங்க. வறுத்து வச்ச வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே வதக்கின பீர்க்கங்காவையும் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சுங்க. விருப்பப்பட்ட எக்ஸ்ட்ரா தண்ணிங்க கூட சேர்த்துக்கலாங்க. இந்த சட்னிக்கு நான் தாளிதம் சேர்த்துக்கலைங்க, விருப்பப்பட்டால் தாளிதம் சேர்த்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் நிறைஞ்ச பீர்க்கங்காய் தோல் வேர்க்கடலை சேர்த்து சட்னி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.